நான் அமைதியாக இருக்கிறேன் என்று நினைத்தாயா? இல்லை. உன் அழுகுரல் கேட்கும்போதெல்லாம் என் கைவேல் அதிர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. இன்று வரை நீ பட்ட அவமானங்கள், நீ சிந்திய கண்ணீர், உன்னை துரத்திய வறுமை, இவை அனைத்தும் ஒரு முடிவுக்கு வரும் வினாடி இதோ வந்துவிட்டது. உன்னை சாதாரணமானவன் என்று நினைத்து மிதித்தவர்கள் முன் உன்னை ஒரு விஸ்வரூபமாக நிலைநிறுத்த நான் களம் இறங்கிவிட்டேன். இனி நீ பேச வேண்டாம், உன் சார்பாக நான் பேசப் போகிறேன். காலத்தின் சக்கரம் சுழலத் தொடங்கிவிட்டது. உன் வாழ்வில் இதுவரை நீ கண்டிராத ஒரு மாபெரும் மாற்றம் இன்று முதல் அரங்கேறப் போகிறது. நிமிர்ந்து நில், பயத்தை வேரோடு பிடுங்கி எறி. உன்னை காக்க உன் தகப்பன் நான் வந்துவிட்டேன். நீ எத்தனையோ பேருக்கு உதவி செய்திருக்கிறாய். உன் கையிலிருந்த கடைசி பாசையும் மற்றவருக்காக கொடுத்திருக்கிறாய். ஆனால் அவர்கள் உனக்கு தந்தது என்ன? துரோகம். நல்லவர்களுக்கு காலமில்லையா முருகா என்று நீ கதறிய அந்த நள்ளிரவு பொழுதை நான் அறிவேன். உன்னை நம்பி வைத்து ஏமாற்றியவர்கள் இன்று சுகமாக இருப்பது போல தோன்றலாம். ஆனால் ஒன்று நினைவில் கொள், தர்மம் ஒருபோதும் தோற்காது. அவர்கள் உன்னை பலவீனமானவன் என்று நினைத்துக் கொண்டிருக்கட்டும். அந்த பலவீனத்தில்தான் நான் என் சக்தியை நிரப்பப் போகிறேன். உன் நேர்மைதான் உன் பலம். உன்னை ஏமாற்றியவர்கள் உன் வளர்ச்சியை பார்த்து மிரளும் நாள் வெகு தொலைவில் இல்லை. பழிவாங்கும் எண்ணத்தை என்னிடம் விட்டுவிடு. நான் அவர்களுக்கு தரும் தண்டனை அவர்கள் வாழ்நாள் முழுவதும் மறக்க முடியாத பாடமாக இருக்கும். பணம் இன்று உன்னை ஆட்டிப் படைக்கும் ஒரு மாயை. கடன் தொல்லைகளால் நீ தலைகுனிந்து நிற்பதை நான் காண்கிறேன். நாளை என் குடும்பத்திற்கு என்ன பதில் சொல்வேன் என்ற அச்சத்தில் நீ துடிப்பது எனக்கு தெரியும். மகனே, மகளே, கங்கையாறு கடலை அடைவது எவ்வளவு உண்மையோ அதேபோல உன் வறுமை நீங்குவதும் உண்மை. உன் உழைப்பிற்கு தடை போட்ட சக்திகளை என் வேல் கொண்டு நான் சிதறடிப்பேன். முடங்கிக் கிடந்த உன் தொழிலில் புது வேகம் பிறக்கும். கை நழுவிப் போன வாய்ப்புகள் மீண்டும் உன்னை தேடி வரும். ஆனால் செல்வம் வரும்போது செருக்கு கொள்ளாதே. நான் உனக்கு தரும் இந்த மேன்மையை மற்றவர்களுக்கு உதவும் கருவியாக மாற்றிக்கொள். உன் கைகளில் இனி செல்வம் தங்கும். உன் இல்லத்தில் லக்ஷ்மி கடாட்சம் பெருகும். பணத்தையும் புகழையும் விட மனநிம்மதிதான் பெரியது. உன் குடும்பத்தில் இருக்கும் குழப்பங்கள், புரிதலில்லாத உறவுகள், நீண்ட நாள் ஏக்கங்கள், இவை அனைத்தையும் நான் சீர் செய்வேன். குறிப்பாக ஒரு மழலை சத்தத்திற்காக ஏங்கித் தவிக்கும் என் பக்தர்களுக்குச் சொல்கிறேன். உங்கள் கருவறை காலியாக இருக்காது. என் அருளால் ஒரு புண்ணிய ஆத்மா உங்கள் மடியில் வந்து தவழும் காலம் கனிந்துவிட்டது. மருத்துவ அறிக்கைகளைக் கண்டு சோர்ந்து போகாதீர்கள். நான் நினைத்தால் கற்களும் கனியாகும். உங்கள் கண்ணீரை துடைக்க ஒரு சிறு உயிர் உங்கள் இல்லத்திற்கு வரப்போகிறது. அந்த மழலையின் சிரிப்பில் என் முகத்தைக் காண்பீர்கள். இது உங்கள் தகப்பன் முருகனின் சத்திய வாக்கு.
இனி நீ தனியாள் அல்ல. நான் எப்போதும் உனக்கு முன்னால் நடந்து வருவேன். உன் பயம் எப்போதெல்லாம் உன்னை சூழ்ந்து கொள்கிறதோ அப்போதெல்லாம் என் குரல் உன் காதுகளில் ஒலிக்கும். ஒவ்வொரு நாளும் உன்னை செதுக்கவும் உனக்கு வெற்றிக்கான வழியை காட்டவும் நான் உன்னோடு பேசிக்கொண்டே இருப்பேன். இந்த உரையாடல் ஒரு வீடியோ அல்ல, இது உனக்கும் எனக்குமான ஆத்மார்த்தமான தொடர்பு. நாம் இணைந்து உன் வாழ்வை ஒரு சரித்திரமாக மாற்றுவோம். மனம் தெளிவாகிறதா? தோள்களில் இருந்த பாரம் இறங்குகிறதா? போ, வெற்றியாளனாக உன் பணியை தொடங்கு. உலகம் உன்னை பார்த்து வியக்கும் காலம் தொடங்கிவிட்டது. உன் நம்பிக்கையை உலகிற்குச் சொல்லவும் என் அருளை பரிபூரணமாகப் பெறவும் இப்போதே Comment-இல் கார்த்திகேயா போற்றி என்று பதிவிடு. உன் வாழ்வில் இனி வசந்தம் வீசும். வெற்றி உனக்கே.